உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சார், அடுத்து பாலகிருஷ்ண ரெட்டி சார், துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய போகுது சார்?
கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான வாழ்க்கை, உடல் நலம் பாதிக்கப்பட்டது, அதில் இருந்து மீண்டு வந்தது, பண விரயங்கள், இதெல்லாம் போயிட்டு ஒரு சுபமான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை. ஏன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல போய் கரெக்டாக அந்த ராகுவை விட்டு பிரிஞ்ச குரு உங்களுக்கு பார்க்குறாரு, நல்லா இருக்கு. ஆனால் மே 1ஆம் தேதி வந்து அவர் 8ஆம் வீட்டுக்கு போயிடுறாரே, அப்போ எப்படி சார் அது? ஏற்கனவே நாங்கள் ரொம்ப பட்டுட்டுமே சார், இது மறுபடியும் தொடருமா அப்படின்னா தொடராது. எப்படி அப்படின்னு பார்க்கணும். 5ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்க்கிறார். குரு தான் இருக்கும் இடம் விட பார்க்கும் இடம் பலம் அதிகம். ஸ்தான பலம் பெறுவது சனீஸ்வரர். இங்கே ராகு கேது வந்து இந்த மூலத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பலம். அதனால நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா சித்தர் வழிபாடு இதை செய்யணும். இந்த சித்தர் வழிபாடு செய்யும் போது கிடைக்கிற வேலை, உடல் ஆரோக்கியம், பண விரயம், மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, இதுக்கெல்லாம் தீர்வாக கடந்த ஆண்டு எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த ஆண்டும் இருக்கும். ஒரே ஒரு கிரகம்தான் குரு மாறி போயிடுறார், இருந்தாலும் பார்வ பலம். அடுத்தது இந்த சனியும் செவ்வாயும், நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்துல சொன்னேன். அந்த சனியும் செவ்வாயும் காலத்துல பயணத்துல மிக கவனமாக இருக்கணும். ராகுவும் செவ்வாயும் உங்களுக்கு சேரும் காலத்துல மிக கவனமாக இருக்கணும். இந்த பார்வைகள் ஏற்படும் காலத்துல இயற்கை அழிவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், மன சோர்வுகள், ராங் மெடிசன்ஸ், அந்த மெடிசனை வந்து இது ஈக்குவல் தான் சார், அதே டேப்லெட் தான் அப்படின்னு கொடுக்கறது, தேவையில்லாமல் நீங்களே கை மருந்து சாப்பிட்றது, இதெல்லாம் விட்டுடுங்க. மிக கவனமாக இருங்க. மொத்தத்தில் இந்த வருஷத்தில் அவ்வளோ பயப்படுற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. ரெண்டாவது, துளாராசி நேயர்கள்னு சொன்னாரே, நிறைய ஜட்ஜஸ் இருப்பாங்க. அடுத்தவனுடைய தலையெழுத்தை எழுதக்கூடிய சனி உச்சம் பெற்றக்கூடிய இடம்தான் துலாம். அப்படி சீர்தூக்கி பார்க்கக்கூடிய உங்களுக்கு போய் நான் சீர்தூக்கி பாருங்கன்னு சொல்லலாமா? தாராளமாக வெற்றி பெறலாங்க. தைரியம்தான் புருஷ லட்சணம். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir. Perungulam sir, நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சாதக பாதங்கள் சார்?
12 வருஷம் கழிச்சு குறிஞ்சி பூ மாதிரி நல்ல நேரம் வந்திருக்கு துளாராசிக்கு. இப்போலாம் துளாராசிக்காரர்கள்ட்ட போய் உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே, என்னது எங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் அவங்களுக்கு இருக்குது.
அதாவது இந்த வருஷம் பொருளாதாரம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கோணிப்பையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து வருமானங்கள் பல வழிகளில் அவங்களுக்கு வரும். டெஃபினட்டாக தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்த சிக்கல்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சரியாயிடும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை புது உத்தியோகத்தில் சேரணும் அப்படின்னா இந்த டயத்தை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் என் வாழ்நாளில் எனக்குன்னு ஒரு அடி மனை கூட கிடையாது, ஒரு அடி மண்ணு கூட எனக்கு கிடையாதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த வருஷம் கண்டிப்பாக வீடு, மண், மனை, வாகன அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இவங்க என்னென்னா, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் அவங்க குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பயணங்கள்லாம் போவாங்க. இப்போ ஃபாரின் போகிறது, சும்மா சுற்றி பார்க்க கூட போகலாம். ஆமாம், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது இவங்களுடைய உடைமைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஞாபக மறதி உண்டாகலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
Okay sir. அடுத்து பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க துலாம் ராசிக்காரர்களுக்கான பரிகாரம்.
துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே ரொம்ப சாத்வீகமான குணம் உடையவர்கள்மா. பேராசிரியர்கள், டாக்டர்கள், பல்வேறு துறையில உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க, நல்ல ஞானம் படைத்தவர்கள் பல பேர் துளாராசிக்காரர்கள், நல்ல நீதிபதிகள், இப்படி பலர் இருக்காங்க. அந்த துளாராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு விசேஷம். இப்போ ஆறுக்குடைய குரு பகவான் வாழ பார்க்குறாருங்கும் போது அவர் சொன்ன மாதிரி லைஃப்ல வாழ்க்கை மிகப்பெரிய உயர்வுகள் வருது. இப்போ கல்யாண விஷயம் கூடி வரப்போகிறது, எல்லாமே நல்லா இருக்கு. தாய்மை பேருக்கு காத்திருப்பார்கள், எல்லா விஷயம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த குரு அப்படிங்கிறவர் ஆறுக்குடையவராக இருந்து அவர் பார்க்கிறதும் அவரே அஷ்டமஸ்தானத்திற்கு போக போறதும் சில நெருடல்களை இந்த ராசிக்கு கொடுக்கிறது. அப்போ கொழுப்பு சம்பந்தப்பட்ட உடல்நல பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது இந்த காலத்துல நல்லது. அதுலேயும் 5ல சனி பகவான் இருக்காருங்கும் போது காதல் விவகாரங்கள்ல வந்து தவறான முடிவுகள் இவ எடுக்கிறதுக்கு சில சான்சஸ் இருக்கிறதுனால ரொம்ப நம்மளுடைய வெல்விஷர்ஸ் டிஸ்கஸ் பண்ணி நம்ம பேரண்ட்ஸ் சொல்றபடி கேட்டு அப்படியே ஒரு முடிவு எடுக்கிறது தான் அவளுக்கு நல்லது. அப்போ இவ என்ன பரிகாரம் பண்ணினால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருப்பா அப்படின்னா, இந்த ராகு வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறது இந்த நம்ம காலபைரவர் வழிபாடு செய்தோம்னா அற்புதமான பலன்களை தரும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலபைரவர் வழிபடலாம். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமிகள்ல வந்து காலபைரவர் வழிபாடுங்கிறது ரொம்ப பிரசித்தம். அதனால ஒண்ணு வியாழக்கிழமையை தேர்ந்தெடுங்கோ, தேய்பிறை அஷ்டமிகளை பண்ணுங்க. காலபைரவருக்கு யார் துளாராசிக்காரர்களோ அவர்களுடைய பெயர்ல அர்ச்சனை செய்துட்டு அந்த கோவிலை விட்டு வெளியே வரல். அப்போ கண்ணில் ஒரு நாய் தென்படுறது, பைரவருடைய வாகனம் தென்படுறது அப்படின்னா அதுக்கு உள்ள உணவு பொறையை போடுறதோ பிஸ்கட் போடுறதோ போட்டுட்டு அப்படி அவர் மனசார பைரவரை வழிபட்டுட்டு வருது. துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப மேன்மைகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்க போறது. ரொம்ப நல்லா இருக்கும் துளாராசிக்கு இந்த வருஷம்.
Okay sir. Mahesh sir, நீங்க சொல்லுங்க துலாம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம்.
துளாராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம்: குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. இது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ கிடையாது. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. இந்த மந்திரத்தை உச்சரிச்சா ரொம்ப விசேஷம். குழந்தைகளுக்கும் ரொம்ப சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. இந்த மந்திரம் சொல்றது இன்னும் விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஏதாவது மந்திரம் அப்படின்னா ஓம் பீஜ மந்திரம்னு சொல்லுவாள். இந்த ஓம் பீஜ மந்திரத்தை எப்பவுமே ஜெபம் பண்ணிக்கிறது. வாரியார் சுவாமிகள் வந்து அவருக்கு ஒரு பெரிய மருத்துவ சிகிச்சை இருக்கும் பொழுது டாக்டர் வந்து அனஸ்தீசியாலாம் கொடுக்குறாரு. பக்கத்தில் பார்த்தா இவர் என்னமோ என்னமோ சொல்லிகிட்டே இருக்கார். இந்த லெவலில் பார்த்தோம்னா எதுவுமே சொல்ல மாட்டா, இவர் என்னமோ சொல்லிட்டு இருக்காருன்னு காதை உத்து கொடுத்து கேட்கும்பொழுது அவர் என்னன்னா ஓம் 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 ஓம்னு சொன்னாராம். ஏன் அப்படின்னா ஒரு கடவுள் நிமித்தமாக ஏதாவது பற்றி பேசும் பொழுதோ, இல்லை சந்நியாசம் வாங்கும் பொழுதோ, இல்லை உபன்யாசர்களாக இருக்கும் பொழுதோ ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை 12,000 தடவை ஒரு மனுஷன் ஜபிச்சானா அவனுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை சொல்லணும். நிறைய நீங்க பார்த்துட்டீங்கன்னா முத்திரைகள்ல சின்முத்திரை, நீங்க ரஜினி சார் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த முத்திரைகள் வச்சிருந்து நீங்க படங்கள்ல நடிக்கும்பொழுது அவர்கிட்ட நீங்க பார்க்கலாம். கைகளில் பார்த்துட்டீங்கன்னா அந்த முத்திரை வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். மிகப்பெரிய நபர்கள்லாம் இந்த முத்திரைகளை பயன்படுத்துவாங்க. அந்த முத்திரைகளை பயன்படுத்தி பண்றது மிகப்பெரிய பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும். அதே குரு மூலமாக கற்றுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் சின்முத்திரைனா சாதாரணமாக வச்சுக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
Okay sir.